வணக்கம், நான் பூங்கொடி சுந்தர்ராஜ். இன்னைக்கு நம்ம தரணி ஹெர்பல்ஸ் கம்பெனியில ஆவாரம்பூ பேபி ஷாம்பு எப்படி பண்றாங்கிறது பார்க்கலாம். ஆவாரை பூத்திருக்கே சாவாரை கண்டதுண்டோ அப்படின்ற ஒரு மருத்துவ பழமொழி இருக்கு. ஆவாரம்பூ பார்த்தீங்கன்னா வேர்ல இருந்து பூ வரைக்கும் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. நம்ம முன்னோர்கள் வந்து இது கூட நிறைய ஹெர்பல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஹேர் பேக் யூஸ் பண்ணாங்க. இதை கொஞ்சம் இன்னோவேட்டிவா பண்ணலாம் அப்படிங்கறதுனால நாங்க ஒரு ஆவாரம்பூ பேபி ஷாம்பு கொண்டு வந்தோம். இது நல்ல மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்கு. குழந்தைங்க குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணலாம். அஹ் இதனோட இன்கிரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், உம் கற்றாழை, வசம்பு, செம்பருத்தி, ஆஹ் கருவேப்பிலை, வேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம தயாரிக்கிறோம். இதனோட பயன்கள் வந்து நல்லா ஹேரை சில்கியாகவும் சாஃப்டாகவும் ஆக்கும், பொடுகை நல்லா கண்ட்ரோல் பண்ணும், ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும், கண்களுக்கு நல்லா குளிர்ச்சி. நன்றி, வணக்கம்.